சிவபெருமானிற்காக தனது இரண்டு கண்களையே காணிக்கையாக கொடுத்த பக்தரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முன்னொரு காலத்தில் திண்ணன் என்று ஒரு வேடன் இருந்தார். ஒரு நாள் அவர் வேட்டையாடுவதற்காக செல்லும் வழியில் ஒரு சிவன் கோயிலை கண்டார். அந்த கோவிலில் இருக்கும் சிவலிங்கத்தை பார்த்தவுடன் திண்ணன் உள்ளத்தில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. உடனே சிவலிங்கத்தை வழிபட்டுவிட்டு இந்த லிங்கத்திற்கு காணிக்கையாக எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் கையில் மாமிசத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. சற்று நேரம் யோசித்து பார்த்த திண்ணன் மாமிசத்தையே சில லிங்கத்துக்கு காணிக்கையாக கொடுத்தார். அதன் பிறகு அந்த இடத்தை விட்டு திண்ணன் சென்றார். அந்த கோயிலினை பல வருடமாக ஒரு பண்டிதர் பராமரித்து வருகிறார். அவர் தினமும் அந்த கோயிலுக்கு வந்து சிவன் சிலையினை தூய்மை செய்து நெய் வைத்தியம் செய்வார். அதேபோல் அன்றைக்கும் அவர் வந்தார். அவர் வந்து பார்த்தவுடன் லிங்கத்திற்கு அருகில் மாமிசம் இருப்பதைக் கண்டு மனம் வருந்தி சிவபெருமானிடம் மன்னிப்பு கூறினார். பிறகு அந்த கோயிலை தூய்மை செய்து லிங்கத்தை பராமரித்து விட்டு சென்றார். மறுநாள் ஒரு கூடை முழுக்க மாமிசத்தை எடுத்துண்டு வந்த திண்ணன் சிவலிங்கத்தை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தான். ஏனென்றால் லிங்கம் முழுக்க அசுத்தமாக இருந்தது. இதை பார்த்த திண்ணன் லிங்கத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அருகில் உள்ள அருவிக்கு சென்று தன் வாயினால் அந்த நீரினை உமிழ்ந்து கொண்டு வந்து லிங்கத்தின் மீது துப்பினார். மற்றும் தான் கொண்டு வந்த அனைத்து மாமிசத்தையும் சிவலிங்கத்திடம் வைத்தியம் செய்துவிட்டு சென்றார். இதை அறியாத பண்டிதர் அன்றைக்கும் கோவிலுக்கு வந்து மீண்டும் சிவலிங்கத்தின் அருகில் மாமிசம் மற்றும் எச்சில் இருப்பதை பார்த்தவுடன் மனம் உருகி வேதனையின் உச்சிக்கு சென்று விட்டார். அன்று பண்டிதரின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நீ நினைப்பது போல் என்னை யாரும் அவமதிக்கவில்லை. நாளை நீ கோவிலுக்கு வெளியே மறைந்து காத்திரு. உனக்கு என்னை என்னுடைய உண்மையான ஒரு பக்தனை நான் அறிமுகப்படுத்துகிறேன் என்று கூறினார். அவர் கூறியது போல பண்டிதரும் கோயிலுக்கு வெளியே மறைந்திருந்தார். எப்போதும் போல கூடை முழுக்க மாமிசத்தை எடுத்து வந்து பார்த்த திண்ணனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால் சிவலிங்கத்தின் ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் வழிந்து ஓடியது. இதை பார்த்த திண்ணன் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து தடுமாறி நின்றான். அருகில் உள்ள அனைத்து மூலிகைகளையும் எடுத்து வந்து லிங்கத்தின் கண்ணீர் வைத்தான். இருந்தும் ரத்தம் வருவது நிற்கவில்லை. சற்று நேரம் யோசித்து பார்த்த திண்ணன் தன்னுடைய ஒரு கண்ணினை நோண்டி லிங்கத்தின் கண்ணில் வைத்தான். ரத்தம் வருவது நின்றுவிட்டது. இதை பார்த்த திண்ணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்த கணமே சிவலிங்கத்தின் மற்றொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வரத் தொடங்கியது. இப்போதுதான் திண்ணனுக்கு என்ன செய்வது என்று தெரியுமே. உடனே தன்னுடைய மற்றொரு கண்ணை பறிக்க சென்றார். ஆனால் தன் கண்ணை பறித்தால் லிங்கம் எங்கு இருக்கிறது என்று தெரியாதே. ஆகையால் தன்னுடைய வலது காலினை சிவலிங்கத்தின் கண்ணில் வைத்துக் கொண்டு தன்னுடைய கண்ணை பறித்து லிங்கத்தில் வைக்க சென்றார். உடனே நில் என்று ஒரு குரல். அது யார் என்று பார்த்தால் நாம் அனைவரும் வணங்கிடும் ஆதி பரமேஸ்வரர் தான். தின்னா, உன்னுடைய பக்திக்கு அளவே இல்லடா. எனக்காக உன்னையே இழக்க பார்த்தாயே. இன்று முதல் நீ கண்ணப்பா என்று அழைக்கப்படுவாயாக என்று கூறினார். மற்றும் கண் திண்ணனை குணப்படுத்தினார். இதை பார்த்து பண்டிதரும் என்னையே மிஞ்சிட ஒரு பக்தர் இருக்கிறார் என்று மகிழ்ச்சி அடைந்தார். இத்துடன் இந்த கதை முடிந்தது.